அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய கிருத்திகை. நாளை தினம் வருடத்துடைய கடைசி நாளுக்கு நம்ம வந்துட்டோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் இந்த கடைசி நாளோட போயிட்டு வரக்கூடிய இந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல சந்தோஷம், நம்ம என்னெல்லாம் நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த எல்லா வரங்களுமே அந்த முருகனுடைய அருளாலே நமக்கு கிடைப்பதற்கு நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தாங்க இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் நமக்கு எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள், ஆன்மீகத்துக்கான நாட்கள். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய வருடத்துடைய கடைசி நாளான கிருத்திகையை நம்ம தக்ஷாயன கடை கிருத்திகைன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த வருடத்தில் வந்து கடைசியாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய அந்த தமிழ் மாதம் வந்து தை மாதம் பொங்கலாயிரும். அப்போ தக்ஷாயன மாதத்துடைய கடைசி அந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் வரங்கள் வேண்டி கேட்குறோமோ அதுவும் இந்த மாதத்தில் நம்ம வந்து முருகனை வழிபட்டாலே போதும், நமக்கான வேண்டுதல்கள் நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. நாளை தினம் நமக்கு முழுக்க முழுக்க அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதனால் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் எப்போ வேணாலும் தொடங்கலாம். நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கலாம், இல்லை காலை நேரம் மாலை நேரம், அப்படி தொடர்ந்து ஆறு நாட்கள் நீங்கள் இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் செஞ்சாலே போதுங்க. எளிமையான தீப வழிபாட்டு முறை தான். இப்போ ஆறு நாட்கள் செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரே ஒரு நாட்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். முருகப்பெருமானை நம்ம எந்த வேண்டுதலுக்காக வேணாலும் நம்ம வழிபடலாம். ஏன்னா திருமணத்துக்காக இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறப்புக்கு, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தொழிலில் முன்னேற்றங்கள் நடக்கணும், அப்படி வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ, எந்த கஷ்டங்களை எல்லாம் தீரணுமோ அவரை முழு மனசோட நம்பிக்கையோட நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார். அதுவும் இந்த மார்கழி மாதத்துடைய இந்த கிருத்திகையானது நமக்கு நல்ல ஒரு நிறைஞ்ச செல்வத்தையும் ஞானத்தையும் அருளக்கூடிய ஒரு நாள். நமக்கு இருக்கக்கூடிய என்னெல்லாம் தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருக்குது, அதை எல்லாமே நிவர்த்தி செய்யுகின்ற நாளாக நாளை தினம் நமக்கு அமைஞ்சிருக்கு. நாளை அதாவது இந்த வழிபாடு வந்து ஒரு ஆறு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை வந்திருக்கு. புதன்கிழமையிலிருந்து அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் தொடர்ந்து ஆறு நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். இப்போ காலையில் பண்ணுறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். முடியாதவங்க சாயங்காலம் நமக்கு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்படி எப்படி வேணாலும் இந்த வழிபாட்டை பண்ணலாங்க. எளிமையான தீப வழிபாடு தான். இதற்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் சின்னதான உங்ககிட்ட பலகை இருக்குன்னா பலகை எடுத்துக்கலாம், இல்லாட்டி பித்தளை தாம்பாளம் ஏதாவது இருக்குன்னா எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவில் ஒரே ஒரு ஸ்டார் கோலம் மட்டும், நட்சத்திர கோலம் இருக்குது பார்த்தீங்களா, எளிமையான நட்சத்திர கோலம், அதை மட்டும் நீங்கள் போட்டுட்டு அந்தற்கு மேலே வந்து முருகப்பெருமான மனசார வேண்டி ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி, இப்போ நெய் முடியலை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றுக்கோங்க. நிறைய பேர் வெத்தலை தீபம் ஏற்றலாமா இல்லை வேறு ஏதாவது தீபங்கள் ஏற்றலாமான்னா எது வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ஆனால் ஒரே ஒரு அகல் தீபம் மட்டுமே நமக்கு போதும். சின்னதான ஒரு நட்சத்திர கோலத்தில் அகல் தீபம் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு சின்னதான ஒரு குட்டி பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. தட்டோ ஒரு கிண்ணமோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தட்டில் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமைப்பதற்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே துவரம்பருப்பு வச்சுருப்போம். எல்லாருக்குமே தெரியும் நமக்கு முருகனுடைய வழிபாட்டுக்கு துவரைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோடு கூட ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சின்னதான ஒரு விரலி மஞ்சள், ஒரே ஒரு ஏலக்காய், இந்த நான்கு பொருட்களையுமே தனியாக ஒரு சின்ன தட்டிலையோ கிண்ணத்துலையோ அந்த முருகனுடைய பாதத்தில் அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். இது வச்சதுக்கப்புறமேட்டு முருகனுடைய ஆத்மார்த்தமாக வேண்டி நம்ம இந்த ஒரு பாடலை படிக்கணும். அதாவது முருகனுக்கு உகந்த சஸ்திரபந்தம். இந்த பாட்டை உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு முறை இப்படி தொடர்ந்து வரக்கூடிய ஆறு நாட்கள் டெய்லி நீங்கள் காலை அல்லது மாலை சுவாமிக்கு ஒரு நட்சத்திர கோலம் போட்டு நீங்கள் ஒரே ஒரு அகல்ல மட்டும் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து இது மாதிரி இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை படிக்கணும். அப்படி இருபத்தி ஏழு முறை படிக்க முடியல அப்படிங்கிறவங்க, நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஆறு முறை நம்ம படித்தா கூட போதும். ஆறு நாட்கள் ஆறு முறை இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் வந்து முருகனை வேண்டி நம்ம பாராயணம் பண்ணுறப்ப நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் வேண்டி கேட்குறீங்களோ அந்த வரங்களும் கிடைக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பிளாக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழிலை நல்லபடியாக ஒரு முன்னேறணும், நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும் பார்த்தீங்களா. அதில் என்னெல்லாம் தடைகள் இருக்கோ, முட்டுக்கட்டைகள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி நமக்கு வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த சஸ்திரபந்தம். எப்படி வந்து கந்தசஷ்டி கவசம் நமக்கு கவசம் மாதிரி இருந்து பாதுகாக்குதோ அதே மாதிரி தாங்க இந்த சஸ்திரபந்தமானது நம்ம வந்து படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில் வந்து அதுவும் ஒரு கவசம் மாதிரி இருந்து நமக்கு வந்து நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை, குடும்பத்துக்கு என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த வரத்தையும் கொடுக்கும். நல்லதொரு முன்னேற்றத்தையும் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சஸ்திரபந்தத்துடைய பாடல் வரிகள்: வாழவை தாந்தப்பா வாசம்போ கத்தன்பா மாலை பூனே மதிர மால்வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபா தந்தா வேலவா. இந்த பாடல் ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறப்ப அந்த ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் முருகப்பெருமானுக்கும் நமக்கும் தெரியும் நம்ம என்ன படிக்கிறோன்னு முருகனுக்கு தெரியும், எதற்காக வேண்டிக்கிறோன்னு தெரியும். அதனால் என்ன தடுமாற்றம் வந்தாலும் நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த பாட்டை திருப்பி திருப்பி படிக்க படிக்க நமக்கு அந்த உச்சரிப்போட அந்த ஒரு வார்த்தைகள் கரெக்டாக நமக்கு அந்த ஃப்ளோ வந்துடும். அதனால் இந்த பாடலை விடாமல் இருபத்தி ஏழு முறை எங்களால் முடியுமா அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பூஜை ரூமில் உட்காந்து இந்த பாடலை பாடுங்க. இந்த பாட்டுக்கான விளக்கம், தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தூயவனே, வேதாந்த கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையல்லவைகளை ஒழிய ஞானமும் புகழும் அல்ல பரமான்மாவை வந்தருளுக, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். குடும்பத்தில் நமக்கு எவ்வளவு வறுமைகள் இருந்தாலும் சரி, எப் நமக்கு ரொம்ப கடன்கள் இருக்குது, நமக்கு வருமானங்கள் பெருக்கணும், செல்வ நிலையில் நமக்கு அடுத்த ஒரு ஒரு பொசிஷனுக்கு போகணும், குடும்பம் நல்லபடியாக முன்னேறணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டெய்லி கூட இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம பாராயணம் பண்ண பண்ண நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக முருகனுடைய அருளாலே நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா முருகனுடைய வழிபாட்டை முழு மனசோடு செய் யார் ஒருத்தங்க நம்ம இப்படி செய்கிறோமோ அவங்களுக்கு வேண்டுதல்கள் முருகனுடைய அருளாலே சீக்கிரமாக நடக்குங்கிறது தான் ஐதீகம். நம்ம இந்த வழிபாடு முடிச்சுட்டு நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு துவரை பருப்பும் நீங்கள் அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ஏலக்காய், விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இந்த ஆறு நாட்கள் இந்த பூஜை முடித்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த துவரம் பருப்பை கொஞ்சமாக ஏதாவது ஒரு பச்சரிசி ரெண்டும் கலந்து கொஞ்சம் சாதம் மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு காக்கைக்கோ குருவிக்கோ நீங்கள் பண்ணலாம். அப்படி குக்கர்லலாம் வேக வைக்க கூட நேரம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க, இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறவங்க அப்படியே அந்த துவரம் பருப்பும் கொஞ்சோண்டு கைப்பிடி பச்சரிசியும் சேர்த்து நீங்கள் அப்படியே மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ காக்கைக்கு குருவிகளுக்கு கூட நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். ரொம்ப ஒரு எளிமையான பரிகார முறை. கையோட அந்த நம்ம விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, ஏலக்காய், இந்த மூணையும் சின்னதாக முடிச்சு போடுங்க. அப்படி முடிச்சு நிறைய நாங்கள் கட்டி கட்டி வச்சுருக்கோம். அப்படி பண்ண முடியலன்னா சின்னதான அகல்ல வந்து இல்லாட்டி ஒரு பேப்பர்லையாச்சும் மடக்கிட்டு உங்களுடைய வீட்டோட பீரோவில் கேஷ் பாக்ஸு நகை வைக்கிற இடத்துல அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதத்துக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய கிருத்திகையில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியில் சேர்த்துடலாம். இல்லை பூஜைக்கான செலவுகளுக்கு எடுத்துடலாம். பாக்கி உள்ளதை ஏதாவது நீர்நிலைகளில் கால்படாத இடத்துல விட்டுடலாம் நீங்கள். ஆனால் இந்த ஆறு நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு வழிபாட்டையும் இந்த மந்திரத்தையும் யார் ஒருத்தங்க முருகனை வேண்டி நம்ம செய்கிறோமோ நிச்சயமாக நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. வருடத்துடைய கடைசி நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த முருகனுடைய வழிபாடானது உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப சந்தோஷமாக தொட்டதெல்லாம் வெற்றியாக முருகனுடைய அருளாலே எல்லாமே நடக்கும். அதனால் எளிமையான வழிபாட்டு முறை கண்டிப்பாக செய்யுங்க. முருகனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சுபிக்ஷம் மட்டுமே.
இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.